Welcome to studio news தர்க்கம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவுக்கு இப்போ ஒரு செக் வச்சுருக்காங்க பாஜக. பாதிக்கு பாதி சீட் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. முதலமைச்சர் வேட்பாளர் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் அப்படின்ற ஒரு லாக் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு பாஜக வச்சிருக்கதா சொல்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி எதனால் பைக் போடுறான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தெரியும், இடி, ஸோ நம்மளுக்கு தெரியும் இன்கம் டேக்ஸு, இதுக்கெல்லாம் பயந்துட்டு தான் இருக்காரு அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா புகழேந்தியே சொல்லியிருந்தார். ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா பாஜகவோட பின்னாடி தான் இருக்காரு, பாஜக பார்த்தீங்கன்னா சப்போர்ட்டராக தான் இருக்கான்ற மாதிரி புகழேந்தியும் சொல்லிட்டார். அதுக்கு பின்னணியில் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் முதலமைச்சர் வேட்பாளரும் எடப்பாடி பழனிசாமி வந்து பாஜக என்ன சொல்கிறாங்களோ அது கேட்கணும். எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழுல பார்த்தீங்கன்னா அம்மா மறைவுக்கு அப்புறம் ஓபிஎஸ் தர்ம யுத்தம் நடத்தினாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சசிகலா வந்து எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் ஆக்கிட்டு போனாங்க. அப்போ சசிகலாவை வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் முதலமைச்சர் ஆக்கணும், பொதுச்செயலர் ஆக்கணும் யாருமே யோசிக்கவே இல்லை. அது மொதல் ஆரம்பிச்சு விட்டது உதயகுமார். ஸோ உதயகுமார் சொல்லிட்டு போயிட்டாரு. எல்லாருமே பார்த்தீங்கன்னா சசிகலா முதலமைச்சர் பொதுச்செயலர் ஆக்கணுன்ற மாதிரி ஒரு சூழ்நிலை வரும்போது சிறைக்கு போயிட்டாங்க. அப்போ எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆனார். எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் இருந்த காலகட்டத்தில் பாஜக என்னென்ன சொன்னாங்களோ அதை கேட்டார். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா கட்சியை கைப்பற்றின அப்புறம் பாஜகவோட கொஞ்சம் டச்சு இல்லாமல் இருக்கணும், இல்லைன்னா பார்த்தீங்கன்னா சிவசேனாக்கு என்ன நிலைமையோ அதே மாதிரி நம்மளுக்கு நட நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி உணர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக விலக தொடங்கிட்டார். திருப்பியும் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்ஆர் லைம் லைட்டு கொண்டு வரணுன்ற மாதிரி ஒரு எண்ணத்துக்கு இப்போ பாஜக வந்துட்டாங்க. ஓபிஎஸ் முதலமைச்சர் வேட்பாளர் எடப்பாடி பழனிசாமி அதிமுகவுக்கு பார்த்தீங்கன்னா மொத்தம் அதிமுகவுக்கு பார்த்தீங்கன்னா பாதி சீட்டு தான். இப்போ இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும் பார்த்தீங்கன்னா பாதி இடங்களில் பாஜக, பாதி இடங்களில் அதிமுக அப்படின்ற மாதிரி விஷயம் இப்போ போயிட்டு இருக்கு. ஸோ இது எடப்பாடி பழனிசாமிக்கு மேலும் அதிர்ச்சி. மூணு நாள் பார்த்தீங்கன்னா ஜுரம் ஈரம் சொல்லிட்டு இருந்தார். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரைடு விட்டுட்டு இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமியோட பார்த்தீங்கன்னா சம்மதி வீட்டு அதான் பார்த்தீங்கன்னா ராமலிங்கம் வீட்டில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் ரைடு போயிட்டே இருக்குது. ஸோ அந்த ஒரு ஜுரம் தான் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு தொத்திக்கிச்சு அப்படின்ற மாதிரி விஷயம் பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கசிஞ்சிட்டு வருது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.